Mahanadi சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துட்டுருக்காரு. ஏய் காவேரி, நீ எங்கே தாண்டி போய் தொலைஞ்ச? எங்கள் கிட்ட வந்து சேரணும்னு உனக்கு தெரியாதா? நீ இல்லாமல் இந்த விஜயால் இருக்க முடியாதுன்னு உனக்கு புரியவே புரியாதா? ஏண்டி இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கு அடுத்ததாக ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதை பார்த்த உடனே சரி காவேரி, நீ என்னை தேடி வருவன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஃபோனை வச்சிடுறாரு. அதுக்கடுத்து தான் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அவங்க அப்பா அம்மாவோட இருந்த வாழ்க்கை, விஜயோட வாழ்ந்த வாழ்க்கைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னால் தான் இந்த குடும்பம் இவ்வளோ சின்ன பின்னமாக சிதறி கிடக்கு, என்னால் தான் யாருக்கும் நிம்மதியே இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா சாரதா இருந்துட்டு நிவீனோட அம்மா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அவங்க இருந்துட்டு ஏனா தானான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னடி இது புதுசாக இருக்குது, நான் கூட ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு நினச்சா இவங்க என்னடனா பேசாமல் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம யமுனா சும்மா விடுவாங்களா? நிவின் ஏதாவது சொல்லி வாய் அடிச்சிருப்பாங்க, அதனால தான் இவங்க அமைதியாக போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யமுனா சொன்ன மாதிரியே நிவினால தான் அவங்க அமைதியாக இருக்காங்க. இங்கே பிரச்சனை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இரு, அப்படி இல்லாட்டி கிளம்பி போயிட்டே இரு. என்னால் தான் காவேரியோட வாழ்க்கை இப்படி ஆச்சு. நான் அதை பிராச்சித்தமாக தான் அவங்கள நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். தேவையில்லாமல் அவங்க வரும்போது ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க நான் ஏதாவது பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி தான் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் காவேரி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. முழிச்சு பார்த்தா விஜய் இருக்காரு. நீ இந்த மூளை முடுக்கில் எந்த உலகத்தில் எங்கே இருந்தாலையும் நான் உன்னை தேடி கண்டுபிடிச்சி வந்துடுவேன். ஏன்னா நீ என்னோட உலகண்டி, உன்னை விட்டு என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்கிறாங்க. முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. காவேரி இருந்துட்டு தாடியெல்லாம் குத்துது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. கடைசியில் விஜய் மறைஞ்சிடறாரு. எல்லாமே கனவா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம விஜய் ஆஃபீஸ்க்கு வராங்க. அங்கே காவேரிக்காக ஒதுக்கப்பட்ட அந்த போர்டை எடுத்து வச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இனி இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஒன்று சேர தான் போகிறாங்க. அதை நம்ம எப்போன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.